வணக்கம் மக்களே. வாழ்வும் தாழ்வும் மாறி மாறி வருவது உலக இயற்கை. சங்க காலத்தில் மங்காத புகழ் கொண்டு ஆட்சி செய்து வந்த சோழ மன்னர்கள் இடைக்காலத்தில் வீழ்ச்சியுற்றனர். ஏறத்தாழ கிபி முன்னூறு கிபி எண்ணூத்தி ஐம்பது வரை சோழர்களின் வரலாற்றை இருண்ட காலம் என்று கூறலாம். இந்த ஆறு நூற்றாண்டு காலத்தில் சோழர்களை பற்றிய செய்திகள் நமக்கு முறையாக கிடைக்கவில்லை. இருப்பினும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைக்கும் சில வரலாற்று சுவடுகளை பார்க்கலாம். கிபி நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டுகளில் களப்பிரர் என்னும் வலிமை மிக்க கூட்டத்தினர் மூவேந்தர்களை வீழ்த்தினர். இவர்களின் ஆட்சி காலத்தை களப்பிரர் இடையீடு அல்லது களப்பிரர்கள் காலம் என்று அழைக்கப்படுகிறது. அச்சுத விகந்தன் என்பவன் களப்பிரர் தலைவனானான். இந்த இருண்ட காலத்தில்தான் மங்காத தமிழும் சீர்மை குன்றியது. பல்லவர்கள் சோழ நாட்டை களப்பிரர்களிடமிருந்து மீட்டு அவர்களது பேரரசை நிறுவினர். இவர்களுடைய ஆட்சியில் சோழர்கள் குறுநில மன்னர்களாக ஆட்சி புரிந்து வந்தார்கள். இந்த இருண்ட காலத்தில் பெரிதாக சோழர்களின் நிலை பற்றி அறிய முடியவில்லை. இருப்பினும் சைவ, வைணவ, பௌத்த பெரியோர்களால் பாடப்பட்ட பக்தி பாடல்களிலும் பல்லவர், சாளுக்கியர், பாண்டியர் முதலியோர்களின் பட்டயங்களிலிருந்து மிகவும் சொற்ப குறிப்புகளே கிடைக்கிறது. சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணம் இக்காலத்திய சோழர்கள் பற்றிய பல செய்திகளை தருகிறார். இந்த காலத்தில் சோழ மன்னர்கள் உறையூர், பழையாறை, திருவாரூர், கொடும்பாளூர் ஆகிய பகுதிகளில் வாழ்ந்து வந்தனர். இவற்றுள் பழையாறை ஆயிரந்தளி அரண்மனையில் நீண்ட காலம் வாழ்ந்தனர். அறுபத்தி மூன்று நயன்மார்களுள் ஒருவரும் ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்தவரென்று எண்ணப்படுபவனுமான தண்டியடிகள் தம் காலத்து சோழ மன்னனை நடுவனாக வைத்து தாம் இழந்த கண்களை சிவனருளால் பெற்றார் என்ற செய்தி பெரிய புராணத்தில் கூறப்படுகின்றது. நாயனார் அறுபத்தி மூவருள் ஒருவரான புகழ் சோழரை பற்றிய செய்திகளையும் சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். புகழ் சோழர் உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். இவர் சிறந்த சிவநெறி செல்வராக விளங்கினார். இவர் தமக்கு திறை செலுத்த மறுத்த அதிகன் என்ற மன்னன் மீது போர் மேற்கொண்டார். இப்போரில் புகழ் சோழர் வெற்றி பெற்றார். இருப்பினும் இப்போரில் சிவனடியார் ஒருவரை தாம் கொன்றதை அறிந்தவுடன் அதை எண்ணி வருந்தி தீயில் மூழ்கி இறந்தார். இச்செய்தியை பெரிய புராணம் விரிவாக விவரிக்கிறது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ஏழாவது நூற்றாண்டில் வாழ்ந்த நாயனர்கள் ஆவர். இவர்களின் காலத்தில் பழையாறையை ஆட்சி செய்தது மணிமுடி சோழன் என்றும் அவரது மகள் மங்கையர்க்கரசி என்றும் செய்தி குறிப்புகள் கொடுத்துள்ளனர். கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்திகள் நாயனார் பாடிய பாக்களிலும் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஆண்ட மூன்றாம் நந்திவர்ம பல்லவன் காலத்தில் பாடப்பெற்ற நந்தி கலம்பகத்திலும் சின்னமனூர் செப்பேடுகளிலும் சோழ மன்னர்களை பற்றிய சில செய்திகள் குறிப்பிடப்படுகின்றன. நாம் பார்த்த வரலாறுகளின்படி சோழர்கள் வலிமை மிக்க களப்பிரர் காலத்திலும் பல்லவர்கள் காலத்திலும் ஏறத்தாழ ஐந்து நூற்றாண்டுகளாக சிற்றரசர்களாக விளங்கினாரே அன்றி அழிந்துவிடவில்லை. மேலும் சிற்றரசர்களாகவே இருப்பினும் தங்களின் ஆட்சியில் அறத்தை நிலைநாட்டுவதில் தமிழ் மன்னர்களை மிஞ்ச எவரும் இல்லை என்பதையும் மிக தெளிவாக உணர முடிகிறது. தமிழர் புகழ் ஓங்க தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.